வணக்கம். என் பெயர் எஸ் மகாலட்சுமி. நான் பத்தாம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். பேச்சுத் திறனுக்காக எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு உங்களின் பொறுப்பும் பொது நலனும். நமது பொறுப்பையும் பொது நலனையும் பற்றி பார்ப்பதற்கு முன்பு ஒவ்வொரு குடிமகனும் கடைபிடிக்க வேண்டிய சமூக நீதி கோட்பாட்டை பற்றி காணலாம். ஒவ்வொரு குடிமகனும் இந்த இரண்டு சமூக நீதி கோட்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். யாரையும் புண்படுத்தக்கூடாது. சமூக நலனுக்காக பாடுபட வேண்டும். ஒரு நாட்டின் குடிமகனாகிய ஒவ்வொருவரும் சமுதாய நலனுக்காக ஒரு சில கடமைகளை ஆற்றுவது அவர்களின் பொறுப்பாகும். இந்த கடமைகளை பற்றி இப்பொழுது காணலாம். பெண்களின் பாதுகாப்பு. நாளுக்கு நாள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து கொண்டே வருகிறது. இந்த கொடுமைகளை தடுக்க வேண்டியது குடிமக்களாகிய நம் அனைவரின் பொறுப்பாகும். இந்த குற்றங்களில் ஈடுபடுபவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க நாம் உதவிகரமாக இருக்க வேண்டும். மாசு கட்டுப்பாடு. உலகில் மாசுக்களின் தொல்லை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இயற்கையோடு ஒட்டி வாழ்ந்த நாம் அந்த இயற்கையை வேருடன் அழிக்க முற்படுகிறோம். காடுகளையும் மரங்களையும் அழித்து கொண்டே வருகிறோம். இதனால் நாம் சுவாசிக்கும் காற்று ஆலைகள் விடும் புகையாலும் ஊர்திகள் விடும் புகையாலும் அணு ஆயுத சோதனைகளாலும் மாசடைகிறது. தொழிற்சாலைகளிலிருந்து வெளியாகும் கழிவு தண்ணீர் நதிகளிலும் ஆறுகளிலும் கலக்கின்றது. தண்ணீரின் இயற்கை தன்மை சிதைந்து நச்சுத்தன்மை ஏற்படுகிறது. தண்ணீரில் வாழும் மீன்களும் இறந்து விடுவதால் தண்ணீர் தூய்மை அடைவதில்லை. இதனால் மாசுபடிந்த தண்ணீரை அருந்தும் நிலை ஏற்படுகிறது.
இதனை தடுக்க ஒவ்வொரு குடிமகனும் நகரங்களும் கிராமங்களும் பசுமையானதாக அமையவும் காற்றில் உள்ள கரிவளியை குறைக்கவும் மரம் செடி கொடிகளை வளர்க்க வேண்டும். சிற்றூர்களிலும் பேரூர்களிலும் சுற்றுப்புற தூய்மை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த பாடுபட வேண்டும். சுத்தம் சுகம் தரும். நம் பாரத பிரதமர் சுத்தமான இந்தியா என்ற திட்டத்தை நாடு முழுவதும் செயல்படுத்தி வருகிறார். இந்த திட்டம் வீட்டில் சரியான கழிவறை அமைப்பு இல்லாததால் ஏற்படும் சுகாதார கேட்டினை எடுத்து சொல்கிறது. குடிமக்களாகிய நாம் அரசாங்கத்திற்கு சரியான ஒத்துழைப்பு கொடுத்து இந்த திட்டத்தினை பற்றி நம்மை சுற்றியுள்ளவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு நம்முடைய வீட்டில் சுத்தமான கழிவறை அமைப்பை ஏற்படுத்தி பொதுநலன் காப்பது நம் அனைவரின் பொறுப்பாகும். இது மட்டுமில்லாமல் நாம் அரசாங்கத்தின் பிற திட்டங்களுக்கும் நமது ஒத்துழைப்பை தர வேண்டும். பருவத்தே பயிர் செய்தல். மனித வாழ்வில் முக்கியமான காலம் இளமை பருவமாகும். அக்காலத்தில் ஒருவரின் வாழ்வு நெறிப்படுத்தப்பட்டால் ஆயுட்காலம் முழுவதும் சிறப்பாக வாழலாம். இளமை பருவத்தில் ஏற்படும் பழக்கங்கள்தான் வாழ்விற்கு வளம் சேர்க்கும். அதனால்தான் ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாது என்றார்கள் நம் முன்னோர்கள். கல்வியைப் போலவே நற்பண்புகளையும் நல்லொழுக்கங்களையும் ஒருவன் தன் இளமை பருவத்தில் வளர்த்து கொண்டால் முதுமையில் சான்றோர்கள் பலராலும் பாராட்டப்படும் நிலையை அடைவான். குடிமக்களாகிய நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு குழந்தை பருவத்திலேயே நற்பண்புகளையும் நல்லொழுக்கங்களையும் கற்றுக் கொடுத்து அவர்களை நல்ல குடிமக்களாக ஆக்க வேண்டியது நம் அனைவரின் பொறுப்பாகும். வரலாற்று சின்னங்களை பேணிக்காத்தல். பொறுப்புமிக்க குடிமகன்களாக பொது நலன் கருதி தஞ்சை பெரிய கோவில், தாஜ்மகால் போன்ற வரலாற்று சின்னங்களை பேணிக் காக்கவும் வரலாற்று சின்னங்களை பற்றிய விழிப்புணர்வை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்ப்பதும் நம் அனைவரின் பொறுப்பாகும். இறுதியாக நாட்டிற்காக நாம் செய்ய வேண்டிய கடமையை பற்றி காணலாம்.
இன்றைய காலகட்டத்தில் தீவிரவாதிகளின் தாக்குதல், அணு ஆயுத தாக்குதல் போன்ற விஷயங்கள் பல நாடுகளை பாதித்துள்ளது. அந்தந்த நாட்டின் பாதுகாப்புத்துறை தன் நாட்டை பாதுகாத்து கொள்ள அயராது பாடுபட்டு கொண்டிருக்கிறது. நாட்டு மக்களுக்கிடையே ஒற்றுமையையும் நாட்டுப்பற்றையும் வளர்க்க பல திரைப்படங்களும் வெளிவந்துள்ளது. ஆகவே அரசியல் சட்டமைப்புக்கு கட்டுப்பட்டு நடப்பதும் தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதிப்பதுமே குடிமக்களாகிய நம் அனைவரின் பொறுப்பாகும். நாம் எந்த பொறுப்பை நிறைவேற்றினாலும் பொது நலனை மனதில் கொண்டே செயலாற்ற வேண்டும். இறுதியாக இந்த கொரோனா அச்சுறுத்தல் நிலையில் ஒரு பொறுப்புள்ள குடிமகனாக நாம் கடைபிடிக்க வேண்டிய கடமைகள் என்னவென்றால், முகக்கவசங்கள் அணிவதும், வெளியில் சென்றால் சமூக இடைவெளியை கடைபிடிப்பதும், கிருமி நாசினியை கொண்டு அவ்வப்பொழுது கைகளை சுத்தமாக வைப்பதுமே. நன்றி, வணக்கம்.